சிவமே நந்தி, நந்தியே சிவம் என்பது திருமூலருடைய வாக்கு.
திருவொற்றியூர்ல வெரி ஃபேமஸான கோயில். என்னன்னா இங்க நந்தீஸ்வரர் வந்து உருவத்தோட இருக்கார். எங்கேயுமே ரிஷப வாகனத்துல தான் இருப்பார். நந்திக்கு மட்டும்தான் பூஜை நடக்கும். இங்க வந்து உருவத்தோட இருக்கிறதுனால
ஆனால் பலருக்கும் தெரியாது. அதாவது பிரதோஷம் என்பது 5 வகைப்படும். நந்தியை பற்றி கொண்டு பிரதோஷ காலத்திலே வழிபட்டால் சிவனுடைய அருளை பெறலாம். சிவன் எப்பொழுதுமே வருகின்ற அனைவருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்து விட மாட்டார், சோதிப்பார். இவன் தகுதியுள்ளவன் தானா, இவனுக்கு தரலாமா என்று சோதிப்பார். அப்படி
இங்க வந்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும்.
இவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நம்ம என்ன வேண்டுதல் நினைச்சனாலும் அந்த வேண்டுதலை அவர் உடனே நிறைவேற்றுவார்.
நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையிலேதான் அந்த பிரதோஷ தரிசனத்தை காண வேண்டும். நந்தியம்பெருமான் என்பவர் வழக்கறிஞரை போல நம் பக்கத்தில் இருப்பவர், சொல்வதெல்லாம் கேட்பார். சிவபெருமான்னா நெருப்பு, அந்த நெருப்பிடம் போய் நான் வந்து ஒன்னும் கருணையை காட்டவில்லை என்று கேட்க முடியாது.
ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதை நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். நான்
நிறைய பேருக்கு வேண்டிக்கிட்டது எல்லாம் நடந்திருக்கு. அதனாலதான் திருப்பி திருப்பி வராங்க.
சிவமே குரு என்பது யாரும் அருகிலார் என்றே சொல்றார். இது யாருக்கும் தெரியாத ரகசியம். அப்படிப்பட்ட சிவபெருமான். ஆனால் வாகனமாக இருக்கின்ற ஒரு பெருமான் வந்து மனிதனாக வந்ததாக வேற வரலாறு கிடையாது. என் சிவனை பார்ப்பதற்கு நீ யார் நடுவில் இருந்து தடையா விடை, விடைன்னா காளை மாடு, இது தடையாக இருக்கிறது மற்ற கோயில்ல. ஆனா திருவொற்றியூர்ல மனித உருவில் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவொற்றியூர்ல வடக்கு மாட வீதியில இந்த நந்திகேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது நந்திகேஸ்வரர் வந்து நின்ற நிலையில மனித ரூபத்தில் இருக்கிறது. இங்க ஒரே இடம்தான், இந்த இடம் மட்டும்தான். அதுதான் வந்து இங்க இருக்கிறதுலே தனி சிறப்பு. இங்க வந்து ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் நடக்கும். முதல்ல நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கொடுப்பாங்க. இங்க வந்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும். கல்யாணத்துக்கு, குழந்தை பிறப்புக்கு எல்லாருக்குமே வந்து விரைவில் நடக்கும். அர்ச்சனை வந்து ஒவ்வொரு தடவையும் எல்லாரும் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இங்க அடியார்கள் தேவாரம், திருவாசகம், திருமுறை வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் வந்து நிறைய பேர் வந்து பாடுவோம். நாங்கள் திருமுறை கற்றுக்கிட்டது முதல்ல கற்றுக்கிட்டது இந்த நந்தீஸ்வரர் கோயில் தான். அதுலேருந்து வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் பாட ஆரம்பித்தோம். இங்கே வந்து மாசி திருவிழாப்ப மாட வீதி, மேற்கு மாட வீதி ஃபுல்லா வந்து தியாகர் வரும்போது எல்லா பிரம்மத்தாரம் மட்டும்தான் பாடுவாங்க. அப்ப வரும்போது நந்தீஸ்வரர் கோயில திறந்து தீபாரதனை காமிச்சு நடனம், தியாகர் வந்து நடனம் ஆடின பிறகுதான் கிளம்பி போவாரு. மற்ற எந்த வாத்தியமும் முழங்காதீங்க. அது நந்தீஸ்வரர் வந்து ஒரு தனி சிறப்பு.
ஓம் நமச்சிவாய. இது வந்து திருவொற்றியூர்ல இங்கே நந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து திருமுறை கிளாஸ் கற்றுக்கிறதே இங்கேருந்து தான் ஆரம்பித்தோம். அதனால் நாங்கள் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இங்கே வந்து திருமுறை பாராயணம் பண்ணுவோம். இவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நம்ம என்ன வேண்டுதல் நினச்சனாலும் அந்த வேண்டுதலை அவர் உடனே நிறைவேற்றுவார். அதனால நாங்கள் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இங்கே எல்லாரும் வந்து பாடுவோம்.
உமா மகேஸ்வரி கிருஷ்ணன். நான் வந்து கொளத்தூர்லேருந்து வரேன். நாங்கள் முதல்ல இங்கே திருவொற்றியூர்ல இருந்தோம். அப்போலேருந்து மோர் தென் 30 வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு இருக்கிறேன். நடுவில் அங்கே போனதுனால வர முடியல, இப்போ வரேன். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவா பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து வேண்டினா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அதை நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன் நான்.
இது வந்து திருவொற்றியூர்ல வெரி ஃபேமஸான கோயில். என்னன்னா இங்க நந்தீஸ்வரர் வந்து உருவத்தோட இருக்கார். எங்கேயுமே ரிஷப வாகனத்துல தான் இருப்பார். நந்திக்கு மட்டும்தான் பூஜை நடக்கும். இங்க வந்து உருவத்தோட இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுக்கு வந்து இன்னும் கோயில் வந்து இன்னும் பெருசா ஆகல, இன்னும் வெளியில தெரியாததுனால இது அப்படியே இருக்கு. ஆனா இது தெரிஞ்சதுன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு வேண்டிக்கிட்டது எல்லாம் நடந்திருக்கு. அதனாலதான் திருப்பி திருப்பி வராங்க. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நாங்க திருமுறை எல்லாம் பாடுவோம். இங்கதான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. திருமுறை, தேவாரம் எல்லாமே அதை பாடுவோம். அதுக்கப்புறமா சிவபுராணம் எல்லாரும் பாடுவோம். இங்க இருக்கிறதுல வந்து அவங்க இவங்க தெரிஞ்சவங்க அதெல்லாம் கிடையாது. யாரெல்லாம் தெரியுதோ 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 சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் சிவபுராணம் பாடுவாங்க. அதை கேட்டுட்டு தான் போனோம். பிரசாதமும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நினைச்சது கை கூடும். நன்றி.
உங்களுக்கு அந்த மாதிரி வேண்டுதல்கள் நிறைவேறும்?
எனக்குன்னா நான் யூஎஸ்ல இருந்தேன், சயின்டிஸ்டா இருந்தேன். இங்க வந்து சிவனையே சுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவர் சுத்த வச்சுட்டார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தியம்பெருமான் சைவ சமயத்திலே மிகவும் இன்றியமையாதவர். காரணம், சிவமே நந்தி, நந்தியே சிவம் என்பது திருமூலருடைய வாக்கு. குருவே சிவம் என கூறினன் நந்தி. அதாவது சிவமே நந்தி, நந்தியே சிவம் என்று திருமூலர் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருக்கிறார். எனவே அண்மை காலங்களிலே பிரதோஷ வழிபாடு என்பது அனைத்து சிவாலயங்களிலும் மிக அற்புதமாக நடக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனால் பலருக்கும் தெரியாது. அதாவது பிரதோஷம் என்பது 5 வகைப்படும். நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என்று 5 வகையான பிரதோஷங்கள் இருப்பது அனைவருக்கும் தெரியாத ஒரு விஷயம். 5 வகையான பிரதோஷங்களுக்கு சிவபெருமான் என்ன சிறப்பை கொடுக்கின்றார் என்றால், பிரதோஷ காலத்திற்கு ஏன் சிறப்பு, பிரதோஷம் என்றால் என்ன? நம் வாழ்க்கையிலே நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், தோஷங்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் நீக்குகின்ற ஒரே பரம்பொருளாக, கருணை பொருளாக இருக்கின்ற கடவுள் சிவபெருமான் தான். சிவனை தவிர சிவனோடு ஒக்கு தெய்வம் வேறில்லை.
அவனை என்று நமக்கு ஒரு தெய்வம் கிடையாது. என சிவசிவ என்கிறார் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் அவர் சிவ சிவ என்றிட சிவகதி தானே என்று திருமூலர் சொன்னதை போல அந்த சிவனுடைய சிவ கணங்களுக்கெல்லாம் தலைவராக இருப்பவர் நந்தியம்பெருமான். அவருக்கு வந்து அழகான தமிழ்ல விடை என்று பெயர். விடையவன் விண்ணும் மண்ணும் தொட நின்றவன் வெண்மழு வாழ் படையவன் பாய்புலித்தோல் உடை கோவணம் சடையவன் சாமவேதன் சசி தங்கிய சங்க வெண்தோடு உடையும் இடம் ஒற்றியூரே. ஞானசம்பந்தர் திருவொற்றியூர்ல 1300 ஆண்டுகளுக்கு வந்து பாடியது விடையவன். என்ன அழகான வார்த்தை பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே விடை நந்தியம்பெருமான் தான். காரணம், சிவன்கிட்ட போய் நம்ம நேர பேச முடியாது, நந்தியம்பெருமான்கிட்ட பேசலாம். எனவே அந்த நந்தியம்பெருமான் சிவம் இரண்டும் நம்முடைய வாழ்க்கையை அருள் செய்வதற்காக வந்திருக்கிறார். அப்ப நந்தியை பற்றி கொண்டு பிரதோஷ காலத்திலே வழிபட்டால் சிவனுடைய அருளை பெறலாம். அதுவும் திருவொற்றியூர்ல என்ன சிறப்பு மற்ற கோயில்களை விட என்றால், இந்த திருவொற்றியூருக்கு தனிச்சிறப்பு ராமாயண காலத்திலே ராமனுடைய மகன் லவன் குசன் ரெண்டு பேரும் திருவொற்றியூருக்கு வந்து படம்பக்கநாதருடைய ஆலயத்தில் உள்ள பிரதோஷ தரிசனம் செய்ய வேண்டும் என்று வருகிறார்கள். ராஜசூய யாகம் செய்கிறார்கள். அந்த ராஜசூய யாகம் செய்கின்ற பொழுது அந்த குதிரை எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் மன்னன் போய் அதை வென்று யாகம் செய்ய வேண்டும். அப்படி வென்று வரும்போது அயோத்தியிலிருந்து திருவொற்றியூருக்கு வருகிறார்கள். அப்படி அயோத்தியிலிருந்து திருவொற்றியூருக்கு படம்பக்கநாதருடைய ஆலயத்தில் உள்ள பிரதோஷத்தை வழிபட வேண்டும் என்று வருகின்ற பொழுது சிவன் எப்பொழுதுமே வருகின்ற அனைவருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்து விட மாட்டார். சோதிப்பார். இவன் தகுதியுள்ளவன் தானா, இவனுக்கு தரலாமா என்று சோதிப்பார். அப்படி லவனையே சோதித்தார். லவன் குசன் என்ற இரட்டையர்ல லவனை சோதிக்கின்ற பொழுது தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அழகான தொண்டை நாட்டுக்கு வருகின்ற பொழுது திருவொற்றியூர் வருவதற்கு முன்பாக வெள்ளம் வந்து விட்டது. அந்த வெள்ளம் வந்தவுடனே திருவொற்றியூர் வர முடியவில்லை, தவிக்கிறார். நான் எப்படி திருவொற்றியூர் போவது, வெள்ளம் வந்து விட்டதே, பிரதோஷத்தை எப்படி தரிசிப்பது என்று அப்படி தவிக்கின்ற பொழுது அந்த லவனுடைய சிவபக்தியை கண்டு அவர் இருக்கின்ற இடத்திலேயே சிவன் போய் காட்சி தந்தார். அந்த இடத்துக்கு பேர் தான் லெவன் பேரூர் என்று பெயர். அந்த லவன் பேரூர் என்பதுதான் இன்னைக்கு போரூர் என்று வழங்குகின்ற chennai க்கு பக்கத்துல இருக்கிற ஊர். எதனால வந்தது என்றால், பிரதோஷத்துல திருவொற்றியூருக்கு லவன் வருகின்ற பொழுது அவரால் வெள்ளத்தை தாண்டி வர முடியவில்லை என்று திருவொற்றியூர் இறைவன் அவர் இருக்கின்ற அந்த இடம் லவன் பேரூருக்கு காட்சி கொடுத்ததுனால போரூர் என்று. இதற்கு சான்று என்னன்னு கேட்கலாம். இதற்கு சான்று என்ன என்றால், திருவத்தூர் தலபுராணத்திலே 13வது சருக்கம் லவனுக்கு அருள் செய்த சருக்கம் என்று இருக்கின்றது. அப்படி 5 வகையான பிரதோஷம் சொன்னோம். அந்த 5 வகையான பிரதோஷம், நித்திய பிரதோஷம் என்பது தினமும் மாலை சிவனை வணங்குது. பிரதோஷம் என்பது 4:30 7:30 வரை. பட்ச பிரதோஷம் என்பது சுக்லபட்சத்திலே வருகின்ற பிரதோஷம். அதுபோல மாத பிரதோஷம் என்பது கிருஷ்ணபட்சத்திலே வருகின்ற பிரதோஷம். அதுபோல மகா பிரதோஷம் என்பது சனிக்கிழமையில் வருகின்ற சிறப்பான ஒன்று. சனிக்கிழமையில பிரதோஷம் வந்தால் அதுக்கு பேர் மகா பிரதோஷம் என்று பெயர். அப்புறம் பிரளய பிரதோஷம் என்பது உலகமெல்லாம் அழிகின்ற பொழுது ருத்ரனாக இருந்து சிவபெருமான் உலகத்தை அழிக்கின்ற பொழுது ருத்ர தாண்டவன் ஆடுகின்ற அந்த வேளையிலே அந்த தாண்டவத்திற்கு பேரு மகா பிரளய தாண்டவம் என்று பெயர். எனவே இந்த உலகத்தை காப்பதற்காக சிவபெருமான் ஆல கால விஷத்தை உண்டு அவர் அந்த தாண்டவம் ஆடுவதுதான் பிரளய கால தரிசனம். அந்த ஆலகால விஷத்தை கொண்டு வந்தவர் திருவொற்றியூருக்கு வந்து திருமணம் செய்து கொண்ட ஆலால சுந்தரர் என்ற சுந்தரமூர்த்தி நாயனார். எனவே திருவொற்றியூருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருப்பதனால்தான் நந்தியம்பெருமானுக்கு மனித உருவிலே ஒரு கோயில் இருக்கின்றது. எனவே நந்தியம்பெருமானுடைய திருமணம் பல கோயில்ல நடக்கின்றது. திருமழபாடி என்று ஒரு ஊர் இருக்கிறது, அங்குதான் நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடக்கிறது. அங்கேயே மனித உருவில் இருக்கிறார். ஆனால் இங்கே என்ன சிறப்பு என்றால், இங்கே சோலை சூழ்ந்து நீரோடையோடு நந்தி ஓடை, நந்தி ஆசிரமம், நந்தி கோயில் 3 இருந்தது. இப்பொழுது ஒன்றுதான் இருக்கிறது, மற்ற இரண்டும் போய்விட்டது. எனவே அந்த ஒன்றும் போகின்ற நிலையில இருக்கு. அது கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அன்பர்களெல்லாம் சேர்ந்து நின்று நாமெல்லாம் அந்த திருக்கோயில் நந்தியம்பெருமான் மனித உருவிலே வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஆலயத்தை திருப்பணி செய்து அந்த திருக்குடமுழுக்கு செய்ய வேண்டும். ஏன்னா அது மிகவும் அது க்ஷீணமாக இருக்கின்றது, நலிந்த நிலையிலே இருக்கின்றது. ஏனென்றால் அந்த படம்பக்கநாதர் தியாகராஜ பெருமான் நந்தீஸ்வரன் கோயிலுக்கு வருகின்ற பொழுது 18 தாண்டவம் ஆடி காட்டுவார். நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையிலேதான் அந்த பிரதோஷ தரிசனத்தை காண வேண்டும். எனவே நந்தியம்பெருமான் வந்து பிரதோஷத்துல நாயகன், அவருக்கு தான் நாயகன். நீங்க இதுல ஒரு கேள்வி கேட்கலாம், என்னது சிவபெருமானுக்கு பிரதோஷம் நடக்கின்ற பொழுது பூஜையில சிவலிங்கத்துக்கு தானே அபிஷேகம்லாம் செய்யணும். அங்கு சிவனை விட சிவ கணங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் தான் சிறப்பு பெற்றவனாக இருக்கின்றார். எனவே சிவமே குரு என கூறினன் நந்தி, சிவனுமாய் கோணுமாய் நின்றான். சிவமே குரு என்பது யாரும் அருகிலார் என்றே சொல்றார். இது யாருக்கும் தெரியாத ரகசியம். அப்படிப்பட்ட சிவபெருமான் இங்கே நந்தி ஆசிரமம், நந்தி ஓடை, ரொம்ப அழகான ஒரு இடம். வள்ளற் பெருமான் வருகின்ற பொழுது, வள்ளற் பெருமான் 50 ஆண்டுகள் வாழ்ந்தார். 1823 1874 வரை. அதுல 23 ஆண்டு காலம் இந்த நந்தி ஓடையில உட்கார்ந்து பல ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடியிருக்கிறார். அதற்கு சான்றுகள் இருக்கு. குடும்ப கோஷம் என்ற அருட்பாவிலே அதுல வள்ளற் பெருமான் குடும்ப கோஷத்துல குரு தரிசன படலம் என்ற பகுதியில நந்தி ஓடையில எப்படி சல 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 என்று தண்ணீர் போயிற்று. இந்த நந்தி ஆசிரமத்தில் எத்தனை மரங்கள், பழங்கள், பூக்கள் இருந்தன. கோடையிலே இளைப்பாரி கொள்ள வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, சுகந்த மன மலரிடை வருகின்ற உகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே, சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்து அருளே. இந்த பாட்டை நான் பாட தெரியாம பாடுறேன். இதை எஸ்ஜி கிட்டப்பா, தண்டபாணி தேசிகர்லாம் அந்த காலத்துல பாடினாங்கன்னா once more once more once மோர்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த காலத்துல மைக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் பாடுவதை ஆயிரக்கணக்கான மக்கள் நேரடியாக கேட்டாங்க. அதுல மிக முக்கியமான பாட்டு கோடையில இளைப்பாரி. அதை எழுதிய இடம் நந்தி ஓடை. அந்த ஓடையில தான் கோடையில இளைப்பாரி. என்ன அருமையான பாட்டு அது. அதாவது கோடைக்காலம், எங்கு பார்த்தாலும் வெயில். இறைவா சிவனே, இந்த வெயில்ல நான் எங்கே இளைப்பாறுவேன் என்கின்ற பொழுது ஒரு மரம் கிடைக்கிறது. மரத்துல இளைப்பாறுகிறான். சாதாரண மரம் அல்ல அது, கற்பக மரம், நினைத்ததெல்லாம் கொடுக்கின்ற மரம். அந்த கற்பக மரத்தின் கீழே இருந்து அவனுக்கு பசி வருகின்றது. ஆஹா, நிழல் கிடைத்து விட்டது, பசி இருக்கிறது நினைக்கின்ற பொழுதே பழங்கள் வந்து விழுகின்றன. அந்த பழங்களை ருசித்தான், பசிக்கு புசித்தான். உடனே தாகம் எடுத்தது. அந்த நந்தி ஓடையிலே தண்ணீர் வந்தது. அந்த தண்ணீரை எடுத்து 3 முறை பருகினான். பருகின்ற பொழுது தாகம் அடங்கியது. அடங்கிய உடனே தான் 4வது முறை பார்த்தான். ஆஹா, என்ன வாசம்! அந்த வாசம் இருப்பதை 4வது முறை பார்த்தானா. எனவே அந்த ஓடை, பழம், நிழல், வாசம் இதெல்லாம் கொடுத்தது யார் என்றால் சுகத்தில் உறும் பயனே. இதெல்லாம் யார் கொடுத்தது என்றால் சிவன் கொடுத்தது. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா என்றால் 9 வயதுல பாடத் தொடங்கினார் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார். அதாவது விளையாடு, வீட்டுல தெருவுல விளையாடுகின்ற பசங்க எப்படி தெருவுல பாடிட்டு போவாங்க, இவர் சொந்தமா பாட்டு பாடினார். எனவே ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என்று இந்த நந்தி ஆசிரமத்தில் உட்கார்ந்து கொண்டு பாடினார். இப்ப நந்தி ஆசிரமும் கிடையாது. அதுபோல நந்தி ஓடையும் காய்ந்து இருக்கின்ற இடமே இல்லை. பேர் மட்டும் இருக்கு, நந்தி ஓடை தெரு இருக்குன்னு. அந்த தெருவுல போய் நந்தி ஓடை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம முகத்தை உடைச்சு விடுவாங்க. இப்போ இதெல்லாம் உனக்கு யார் சொன்னாங்கன்னு. ஆக இருப்பது நந்தி ஓடையும் இல்லை, நந்தி ஆசிரமும் இல்லை, இருப்பது நந்தி கோயில் மட்டும் இருக்கிறது. அதையும் திருப்பணி செய்ய வேண்டும். மிக அற்புதமான ஒரு கோயில். அங்கே மக்கள் எல்லாம் பிரதோஷத்துக்கு வருகிறார்கள், வந்து வழிபாடு செய்கிறார்கள். மனித உருவிலே நந்தி இருக்கின்ற அற்புதமான ஒரு இடம். எனவே ஒவ்வொரு முறை காலையிலும் இரவிலும் தியாகராஜா மாட வீதி வலம் வருகின்ற பொழுது நந்தி ஆசிரமத்துல வாத்தியங்களை நிறுத்தி விடுவார்கள். அப்போ அதற்கு தாண்டவ தரிசனம் கொடுப்பார். 18 தாண்டவ தரிசனங்கள் இருக்கு தியாகராஜர் ஆடுகின்றது. அவர் அமர்ந்து ஆடுகின்ற அந்த ஆட்டத்துக்கு பேர் பத்ம தாண்டவம், அமர்ந்து ஆடுகின்றதுன்னு பேரு. அதை வந்து நந்திக்குத்தான் கொடுக்கின்றார். அந்த நந்திக்கு அந்த தரிசனம் கொடுத்தனாலதான் பக்தர்கள் எல்லாம் அதை பார்த்து மகிழ்கிறார்கள். இன்றைக்கும் தியாகராஜ பெருமானுடைய அந்த தாண்டவம் நந்தி கோயில் தெருல நடக்கின்றது. அப்படிப்பட்ட நந்தீஸ்வர பெருமானை நாமும் வணங்கி மகிழ்ந்தால் நமக்கு எல்லா நலமும் வரும். அதாவது நேரடியாக நாம நீதிபதி கிட்ட போய் நம்முடைய குறைகளை சொல்ல முடியாது, வழக்கறிஞர் மூலமாகத்தான் சொல்ல முடியும். வழக்கறிஞர் மூலமா சொல்லிட்டா அவர் நீதிபதிக்கு சொல்லுவார். அப்படி நந்தியம்பெருமான் என்பவர் வழக்கறிஞரை போல நம் பக்கத்தில் இருப்பவர், சொல்வதெல்லாம் கேட்பார். சிவபெருமான்னா நெருப்பு, அந்த நெருப்பிடம் போய் நான் வந்து ஒன்றும் கருணையை காட்டவில்லை என்று கேட்க முடியாது. அப்படி நந்தியம்பெருமானிடம் நான் கைகள் குவித்து நந்தியம்பெருமான் நம்முடைய குறைகள் தீர்த்து, நந்தியம்பெருமானே என்னுடைய தோஷங்களை எல்லாம் தீர்த்து அருள் என்று சொன்னால் பிரதோஷத்துக்கு வா, உன் தோஷமெல்லாம் போகும் என்று சொல்லுவார். கிரக தோஷமாக இருந்தாலும் சரி, சனி தோஷமாக இருந்தாலும் சரி, பிற தோஷத்திற்கு யாவும் பிற தோஷம் யாவும் பிரதோஷத்துக்கு வந்தால் தீரும். சிவனுடைய வாகனமாக இருக்கிற நந்தீஸ்வர பெருமான் பல இடங்களிலே காளை வாகனமாகத்தான் சிவனுக்கு முன்னால் இருப்பார். இன்னும் சொல்ல போனால் சிவனை பார்ப்பதற்கு ஒரு தடையாகவே இருப்பார். திருநாளை போவார் என்ற ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார் வந்து சிவனை வழிபடுகின்ற பொழுது நந்தி மறைக்கிறது, சற்றே விலகி இரும் பிள்ளாய் சன்னிதானம் மறைக்கிறது என்று தள்ளி நெல்லுன்னு நந்தியை ஒதுக்குறார். என் சிவனை பார்ப்பதற்கு நீ யார் நடுவில் இருந்து தடையா விடை, விடைன்னா காளை மாடு, இது தடையாக இருக்கிறது மற்ற கோயில். ஆனா திருவொற்றியூர்ல மனித உருவில் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், சிவகணங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக சிவனால் வழிகாட்டப்பட்டு திருவொற்றியூருக்கு வந்து மனித உருவிலே பிறக்கிறார். அதாவது சிவனை வாகனமாக சுமக்கின்ற விடையவன் இருக்கின்றானே நந்தி, அது மனிதனாக வந்தது வந்து திருமழப்பாடி போன்ற ஊர்களில் திருமணம் செய்வதற்காக வர்றார். ஆனா இங்க தவம் செய்வதற்காக, அவருடைய தாண்டவத்தை தரிசனம் செய்வதற்காக மட்டும் வந்து மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக இருக்கிறார். ஆனால் வாகனமாக இருக்கின்ற ஒரு பெருமான் வந்து மனிதனாக வந்ததாக வேற வரலாறு கிடையாது. உதாரணமாக மகாவிஷ்ணுவை சுமக்கின்ற கருட பகவான் எங்கேயும் மனிதனாக வந்ததாக வரலாறே கிடையாது. ஆனால் நம்முடைய அது மாதிரி முருகனுடைய மயிலும், அதாவது இன்னும் முருகன் சொல்ல போனா மனிதனாக இருந்த சூரபத்மான் தான் மயிலாக மாறுகிறான் அங்கே. ஆனால் இங்கு என்ன சிறப்பு என்றால், மனிதர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் மனித உருவிலேயே சென்று நீ அவர்களுக்கு பக்தி நெறி காட்டு என்று சிவபெருமானால் கைலாயத்திலிருந்து அனுப்பப்பட்டு தனியாக வந்து தவம் செய்கின்ற கோலத்திலே நின்ற கோலத்திலே கைகளை குவித்த வண்ணம் இருப்பார் அந்த நந்தீஸ்வர பெருமான். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஒரு திருவுருவ சிலையை நம்ம வேற எங்கேயுமே காண முடியாது. அப்படிப்பட்ட நந்தியம்பெருமானை பிரதோஷ காலத்திலையும் மற்ற காலத்திலையும் வந்து நாம வழிபட்டா சிவனை வழிபடுவது போல 10 மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும். எனவே நந்தீச பெருமானை வணங்கி நாம் அருள் பெறுவோம்.
மேலும் வீடியோக்களுக்கான react tamizha YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.